பானாக. சங்கையானவர்களே, நீண்ட ஆயுள் பெரிய பாக்கியம். பெருமானார் கேட்கிறார்கள், நீண்ட ஆயுள் வாழ வேண்டுமா? அது அல்லாஹ் கொடுக்கிற கிஃப்ட், எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்ல. சாலிஹீன்கள் பல பேர் நீண்ட ஆயுள் வாழுகிறார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைந்தபட்சம் நம்முடைய வாழ்க்கை 60 to 70. அமாரு உம்மத்தி மாபைன சித்தீன் இலா சபையின், என் உம்மத்தின் வயசு 60 to 70. அப்ப 60 70ங்கிறது ஒரு பெரிய பாக்கியம். அதை தாண்டினால் அதுவும் அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். அதுக்கு முந்தி மரணம் என்பது அது பல வகையிலும் சஞ்சலங்களை உண்டாக்கும். நீண்ட ஆயுள் வாழ வேண்டுமா? ரெண்டாவது கேட்கிறாங்க, பரக்கத்தான ரிசுக்கு வேணுமா? பணம் நிறைய வேணுமான்னு கேட்கிறாங்க. அவருடைய ஹயாத்து நீளனும், வாழ்கிற போது கையில செழிப்பா இருக்கணும், பொருளாதாரமும் பரக்கத்தாக வேண்டும், நீண்ட ஆயுள் வேணுமா? மூணாவது முக்கியமான ஒரு கேள்வி எழுப்புறாங்க. பெருமானார் சொல்லி தர்றாங்க, ஒமின் மைத்தத்தி சூ, கெட்ட மரணங்களில் இருந்து பாதுகாப்பு வேணுமா? விபத்து நடக்கக்கூடாது, கோரமூத்துகள் நடக்கக்கூடாது, சுனாமிகள் போன்று மேலிருந்து கீழே விழுந்து ஏதேனும் ஒரு வகையில் கெட்ட மரணம் அது சம்பவிக்காமல் இருப்பதற்கும், நீண்ட ஆயுள் வாழ்வதற்கும், செழுமையான பொருளாதாரம் பெறுவதற்கும் நான் சொல்லுகிறேன், சிலு அர்ஹாமக்கும், உங்கள் உறவுகளை சேர்ந்து வாழுங்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. உறவுங்கிறது இன்றியமையாதது. என் தாயோடு எனக்கு அழகிய உறவு வேணும், என் தந்தையோடு அழகிய உறவு வேணும், என் தாய் வழி குடும்பத்தோடு ஒரு அழகிய உறவு வேணும், என் தந்தை வழி குடும்பத்தோடு அழகிய உறவு வேணும். இன்று காலம் மாறி போகிறது, உறவுகளை விட்டும் விலகியே போய் கொண்டிருக்கிறோம். சந்திப்புகள் கூட குறைந்திருக்கிறது. உறவுகளுக்கும் நமக்கும் தொடர்பு ரொம்பவே குறைந்து போகிறது. அது ஆரோக்கியம் இல்லை. இன்னொரு பக்கம் நமக்கு பாதுகாப்பு இல்லை. உங்க பாதுகாப்பத்தை ரசூல் விரும்புறாங்க. நீங்க நீண்ட ஆயுள் வாழ்வதற்கும் பொருளாதாரம் செழுமை பெறுவதற்கும், மூன்றாவது பெரிய விஷயம் கெட்ட மௌத்திலிருந்து பாதுகாப்பு கிடைப்பதற்கும் உங்களுடைய உறவுகளை இணைந்து வாழுங்கள். இங்க சையதுனா அபூதருல் கிஃபாரி சொன்னாங்க, பெருமானார் எனக்கு சொன்ன அந்த 7 முத்தான அறிவுரைகளில் மூணாவது பகுதி சொன்னாங்க, அமரணி அன் அசில ரஹம், நான் உறவை சேர்ந்து வாழணும். அதோட நிறுத்தல்ல, ஒரு பாயிண்ட போட்டாங்க. ரசூலுடைய ஒவ்வொரு வார்த்தையும் லட்சோப லட்ச பொருளுக்கு சொந்தமானது, ஆழமான கருத்துகளுக்கு சொந்தம். பெருமானார் சொல்லதான் சொன்ன ஹதீஸை இமாம் புகாரி எழுதுவார், ஓ அதீத்து ஜவாமி அல் கலீம், நான் ஜவாமி உல் கலீம் கொடுக்கப்பட்டேன். ஜவாமி உல் கலீம்னா என்ன? ஒரு வார்த்தை பொருள் 1000 இருக்கும், ஆழம் இருக்கும், வார்த்தை சுருக்கம்.
அதன் பொருள் அதிகம். நம்ம நிறைய பேசுவோம், சப்ஜெக்ட் ஒண்ணுமே இருக்காது. ஒரு மணி நேரம் உட்கார்ந்து பேசிட்டு இருப்பார். என்ன பேசுனீங்க? சும்மா பேசணும் பார். நம்மள்ட்ட சப்ஜெக்ட் இல்ல. ரசூலுடைய வார்த்தை ஒயின் அத்துபரத், ஒத்த சொல் கவனிங்க. ஒயின் அத்துபரத், உறவோடு நீ இணையணும், உறவுக்காக பாடுபடு, உறவோடு சேர்ந்து வாழு. இன்னும் ஒன்றையும் சேர்த்து சொல்கிறேன், அந்த உறவு நீ வேண்டாம் என்று தூக்கி வீசினாலும், அந்த உறவு நீ வேண்டாம் என்று தூக்கி வீசுகிறது, நீ வேண்டாம் ஒதுக்குகிறது, ஒதுக்கட்டும், தூக்கி வீசட்டும், நீ விடாமல் இணைந்து விடு. சுபஹானல்லாஹ். இதுதான் எல்லாருக்கும் கேள்வி. நான் சேர்த்து சேரத்தான் செய்யறேன், அவர் எங்களை கண்டுக்கிறது இல்ல, எங்களை கூப்பிடுறது இல்ல, எங்களை ஒதுக்கிக்கிறாங்க அப்படின்ட்டே பேசிட்டு இருக்கோம். ஒருத்தர் வந்து கேட்டார், என் உறவு நான் எப்படியே தான் ஒட்டி போனாலும் அவங்க வெட்டி தான் போறாங்க, நானும் வெட்டி போவதா? லைசல் வாசில், பெருமானார் சொன்ன அழகான ஒரு வாழ்க்கை. உறவை சேர்ந்து வாழ்றதுங்கிறது, அவங்க என்னோடு சேர்ந்து இருந்தா நானும் சேர்ந்து இருப்பேன், அவங்க கொடுத்தா நான் கொடுப்பேன், அவங்க கொடுக்கலன்னா நான் கொடுக்க மாட்டேன், அவங்க என்ன அழைச்சா நான் அழைப்பேன், அவங்க அழைக்காட்டா நான் அழைக்க மாட்டேன், அவங்க எங்க வீட்டுக்கு வந்தா அவங்க வீட்டுக்கு போவேன். அவர் அல்ல. லைசல் வாசில் அல் முகாஃபி, யார் உறவை சேர்ந்து வாழ்ந்தவர்? அவர் வந்தா நான் வருவேன் என்று சொல்வாரே, அவர் அல்ல. அவர் கூப்பிட்டால் நானும் கூப்பிடுவேன் என்று சொல்பவர் அல்ல. அவர் கொடுத்தால் நான் கொடுப்பேன், அவர் அல்ல உறவை சேர்ந்து வாழ்பவர். இவர் ஈக்குவலா நடக்கிற ஆளு. அவர் தந்தார்ல நானும் தரணும், அவர் கூப்பிட்டார்ல நான் கூப்பிடுவேன். இது அல்ல உறவு, இதல்ல உறவை சேர்ந்து வாழ்வது. சொல்லிவிட்ட உத்தம நபிகள், உறவை சேர்ந்து வாழ்வது என்பது அவர்கள் தடுத்தாலும் நீ கொடுக்க வேண்டும், அவர்கள் வேண்டாம் என்று ஒதுக்கினாலும் நீ வாழ வேண்டும்.